எல்லா செய்தியும் கிடந்து பின்னர் எய்தவே பலத்தை ஈனும் என்றிடில் இரும் சொர்க்கம் பொய்யர்வாழ் நரகம் பூமி புந்தியில் கிடந்து போந்தது ஐயனே உன் சொல் அழகிது இந்திர சாலம் எய்த்தே. ஆஹா, என்ன அழகா பேசுற நீ, என்ன அழகா பேசுற, ரொம்ப புத்திசாலின்னு உனக்கு நினப்பு. கேள்வி காட்டுற பார்த்து என்ன சொல்றாருங்க, உனக்கு ரொம்ப புத்திசாலின்னு நினப்பு, ஐயனே உன் சொல் அழகுது, ரொம்ப அழகா தாயா பேசுற, ரொம்ப ஏதோ அப்படியே தர்க்க ரீதியா நம்ம கேட்டுட்டோம், மயக்கிட்டோம், ஜெயிச்சிட்டோம் நினைச்சிக்கிட்டு இருக்கிறியா, என்ன நீ பேசிட்டு இருக்கிற, நீ பேசுறது முறை சரியா பேசுறியாயா அப்படின்னு அவனை பார்த்து கேட்கிற பாருங்க. செய்தவர் மனத்தே எல்லா செய்தியும் கிடந்து பின்னர் எய்தவே பலத்தை ஈனும் என்றிடில். வினை செய்தவர் மனத்தின் கண்ணே எல்லா வினைகளும் தங்கி, அவன் செஞ்ச வினையெல்லாம் எங்க இருக்கு, அவன் அறிவுல புத்தி தத்துவத்துல தங்கி இருக்கு. பின்னர் பொருந்தவே பயன் தரும், அது அதுக்கு நேரம் வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி பயன் தரும் என்று சொன்னேனா என்னில் இரும் சொர்க்கம் பொய்யர்வாழ் நரகம் பூமி புந்தியில் கடந்து போந்தது. சொர்க்கம், நரகம், பாதாள லோகம், மண்ணுலகம் இதெல்லாம் புத்தி தத்துவத்தில் இருக்குதாயா? புத்தி தத்துவத்திலையா இருக்கு? இந்த கேள்வி புரியணும்னா ரொம்ப யோசிக்கணும். வினைக்கு தக்கவாறு என்ன வரும்? தனு, கரண, புவன, போகம். புரியுதா? இப்ப என் அறிவுல என் அறிவுல நான் செஞ்ச வினை இருக்கு, வினை பயன் தருது, வினை பயன் தருகிறது. என் அறிவுல இருக்கிற பயன் இந்த உலகத்துல வரணும்னு எப்படி முடிவு பண்ணோம்? உலகம் எங்க இருக்கு? எனக்கு வெளியே இருக்கு. உலகம் எனக்கு வேறானது தானே. புரியுதா இல்லைங்களா? நான் ஒரு வினை செஞ்சிருக்கிறேன், அது என் அறிவுல இருக்கு. புரியுதா இல்லையா? இப்ப நான் இந்த உலகத்துல போய் பிறக்கணும்னா இந்த புத்தியில இருந்துட்டா அந்த உலகத்துக்கு போயிட முடியுமா? போக முடியுமா? வினை பாவம் செஞ்சாச்சு நரகத்துக்கு போகணும். புத்தியில பாவம் இருந்ததுன்னா நரகத்துக்கு போயிட முடியுமா? போக முடியுமா? ஏன் நரகம் என்பது எனக்கு வேறானது. இப்ப என்ன என்னென்ன செய்யணும்? ஒரு ஆள் கூட்டிட்டு போய் அங்க விட்டு வச்சு கும்பிடணும் இல்லையா? அப்ப அவன் எனக்கு வேற இருக்கிறானா இல்லையா? அவன் தான் என்ன என்ன செய்யறான்? தூக்கிட்டு போய் நரகத்துல போடுறான், தூக்கிட்டு போய் சொர்க்கத்துல போடுறான், இந்த உலகத்துல பிறன்றான், இவனுக்கு மகனா பிற, இவனுக்கு மகளா பிற அப்படின்னு யார் செய்யறா? வேற இல்லையா செஞ்சிட்டு இருக்கிறான். ஏன் புத்தியில இருக்கு புண்ணியம் இருக்கு, பாவம் இருக்கு, அதை வச்சுட்டு என்ன பண்றது? செயலுக்கு எப்படி வரும்?
இல்லையா? இந்த இடத்துக்கு போகணும். இப்போ நான் செஞ்ச பாவம், நான் ஒரு பாவம் செய்யறேன், நான் செஞ்ச ஒரு பாவம் எனக்கு தீவினையா வரணும். தீவினையா வரணும் என்னது? நான் போகும்போது ஒருத்தன் என்னை வந்து காரணமே இல்லாம பிடிச்சி அடிக்கணும். என்ன காரணமே இல்லை, நான் போ சும்மா போயிட்டு இருக்கிற ஆளை பிடிச்சி என்ன செய்யறான்? வம்புக்கு இழுத்து அடிக்கிறான். சரிங்களா? இப்ப அவன் என்னை அடிக்கணும்னு சொன்னா பாவம் எங்க இருக்கு? இவன் இவன் இவனோட கருத்து பிரகாரம் நான் செஞ்ச பாவம் எங்க இருக்கு? யார புத்தி தத்துவத்துல இருக்கு? என்னோட புத்தியில இருக்கு. அவன் எப்படி என்ன பிடிச்சி அடிப்பான்? அவன் அறிவுல இருக்கணுமா இல்லையா? அவன் அறிவுல இருந்தாதான் அவன் என்ன பிடிச்சி அடிப்பான். அவன் அறிவுல என்ன பார்த்த உடனே இவனை அடிக்கணும்னு எப்படி தோணும்? புரியுதா இல்லைங்களா? இப்ப நான் ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கிறேன், எனக்கு ஒரு ஆள் சும்மா தூக்கி ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும், கொடுக்குறாரு, வாங்கன்னு சந்தோஷப்படுறேன். இதுக்கு நான் என்ன செஞ்சிருப்பேன்? ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருப்பேனா இல்லையா? என்னை பார்த்தோன்னு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும்னு அவருக்கு தோணணும் இல்ல? என் புத்தியில இருக்கு புண்ணியம், அவர் புத்தியில எப்படி வரும்? புரியுதா இல்லைங்களா? அப்போ பயன் கொடுக்கணும்னா அது வேற ஒரு ஆள் இருந்துகிட்டு, ஏப்பா அவன் புண்ணியத்தினால அவனை போய் ரெண்டு அவனுக்கு ஒரு லட்சம் கொடு, அவன் பாவத்தால அவனை ரெண்டு வெய்யு, இப்படின்னு ஒரு ஆள். இந்த ரெண்டுக்கு இல்லாம மூணாவது பார்ட்டி ஒரு ஆள் இருக்கணும் அங்க. அவரு என்ன செய்வாரு? புண்ணியத்தை பார்த்து இதெல்லாம் செய்யு, பாவத்தை பார்த்து இதெல்லாம் செய்யுன்னு சொல்லுவாரே ஒழிய, என் புத்தியில இருந்தா சொர்க்கம் வந்துருமா, நரகம் வந்துருமா, தனுகரண போன போகமெல்லாம் எப்படி வரும்? வராது. அதனால உன் சொல் எது? உன் சொல் எப்படி இருக்கு? இந்திர ஜாலம். இந்திர ஜாலம் என்னதுங்க? இல்லாத ஒண்ணு அப்படியே வரும், அதுதான் இந்திர ஜாலம்னு பேரு இல்லையா? இந்திரஜாலம் என்னது? அப்படியே வந்துடும் இந்திரஜாலம். அது மாதிரி இருக்கு நீ சொல்றது. உன் சொல் அழகுது, உன் சொல் அழகுது, இந்திரஜாலம் எய்த்த, இந்திரஜாலம் போல நீ பேசிட்டு இருக்கிறையா. பாருங்க, வினைக்கு பயனாவன, வினைக்கு பயனாவன பெரிய துறக்கம் பொய்யர் வாழ்கின்ற நிறையம் நிலமென்னும் இவற்றுட்பட்ட பல வகை பல்வேறு வகை புவன போகமன்றோ. அப்போ இதெல்லாம் பல வகையா வெளியே இருக்கு. அப்போ அந்த அதை ஊட்டணுமா இல்லையா? இல்லையா? ஒரு இன்பத்தை இப்போ ஒரு இடம் சொர்க்கம் இருக்கு, சொர்க்கம்னா இன்பத்துக்குரிய இடம். என் அறிவுல புண்ணியம் இருந்துன்னா நாங்க போக முடியாது, என்னை கொண்டு போய் அங்கே விடணும், என்னை கொண்டு போய் விடணும். நரகத்துல என்னை கொண்டு போய் விடணும். இந்த நாம சொல்ற போல இந்த இது என்னது, இது புண்ணிய பூமின்னு சொல்றோமா இல்லையா? நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவதுள் ஒளிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தால் ஆகும். இங்க வந்து பிறக்கிறதே பெரிய புண்ணியம். பிறக்கணும்னா புத்தியில இருந்தா போதாதே, பலன் உருவிப்பான் ஒருவன் வேண்டும் பாரு, அதை கொண்டு வந்து ஊட்டுறதுக்கு ஒருவன் வேண்டும். எனவே அது பொருந்தாது. இரும் சொர்க்கம் பொய்யர்வாழ் நரகம் பூமி புந்தியில் கடந்து போந்ததே அவையனத்தும் வயலின் விளைவு போல ஆன்ம போதத்தின் கண் கிடந்து உளவாம் என்றல்.
அப்போ எல்லாம் புத்தியிலேயே சொர்க்கம் இருக்கு, புத்தியிலேயே நரகம் இருக்கு, புத்தியிலேயே பூமி இருக்கு அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குது? ஐயனே உன் சொல் அழகுது, ஐயனே உனக்கு அழகுதாகிய சொல் மாத்திரையே அன்றி. சொல் மாத்திரையே அன்றின்னு என்னது? வெறும் வாய்க்கு வேணா பேசிக்கலாம், நல்லா தான் இருக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நீ பேசுறது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்திரசாலம் எய்த்த பொருள்படாது, சந்தோஷமா கேட்டுக்கலாம். மீமாஞ்சகருடைய வர தர்க்கம் எப்படி இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கியா அப்படின்னு வேணா கேட்டுக்கலாம் ஒழிய ஒரு பிரயோஜனமும் இல்லை, லாஜிக் இல்லை. நீ சொல்றது எந்த வகையிலையும் பொருந்தாது, சரிங்களா? எனவே பொருள் படாது என்க. பொழிப்புரை பாருங்க. வினைக்கு பயனாவன துறக்க நிறங்க நிறைய நர நிலமென்னும் அவற்றுள் பட்ட பல்வேறு வகை புவன போகமன்றே. அப்போ தனுகரண புவன போகம் அதெல்லாம் என்னது? வெளியிருக்கு, நமக்கு வேறானது. ஆன்ம அறிவுக்கும் அதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை. அதெல்லாம் மாயா காரியம், அதெல்லாம் மாயாகாரியம். மாயாகாரியத்தால செஞ்சு தனுகரண புவன போகத்தையெல்லாம் கொடுத்து உயிரை கொண்டு போய் வச்சு ஓட்டுறாரு யாரு? பெருமான். அதனால் நீ சொல்றது பொருந்தாது. புவன போகம் என்றே அவை அனைத்தும் வயலின் விளைவு போல. எவை அனைத்தும்? தனு கரண புவன போகம் இதெல்லாம் விளைவு போல ஆன்ம போதத்தின் கண் கிடந்து உளவாம் என்றல் சொன் மாத்திரையே அன்றி பொருள்படாது. சொல்லுக்கு தான் வேணா சும்மா சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும், இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது இல்லைன்னு எதையாவது சொல்லிக்கலாம். அதனால ஒரு பயனும் இல்லை. ஐயனே என்பது இழுத்தற்கண் வந்த குறிப்பு மொழி. ஐயனே அப்படின்னு என்னது? வாடா சாமி ராசா அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை இழிவுல சொல்றது, சந்தோஷத்துல சொல்றது இல்லை. வந்துட்டாயா அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படிதான் இழிவு குறிப்பு, இழிவு குறிப்பு, இகழ்ச்சி குறிப்பு. செய்தவர் மனத்தை கூறவே இனம் பற்றி ஏற்போர் மனமும் கொல்லப்படும். செய்தவர் மனத்தை சொன்னா ஏற்போர் மனமும் கொல்லப்படும். கொடுப்போன் ஒருவன், கொள்போன் ஒருவன். இவன் அறிவிலையும் அவன் அறிவிலையும் இருக்கணும்னா யாரு? ரெண்டையும் பொதுவாக வச்சு ஊற்றமா ஒருத்தர் இருக்கணும். இவன் செஞ்ச பாவம், அவன் செஞ்ச பாவம், இந்த ரெண்டுத்தையும் ஒரு நேர்கோட்டில் ஒரு புள்ளியில கொண்டு வந்து யார் நிறுத்துவா? நிறுத்துவார். இவன் செஞ்ச புண்ணியம், அவன் செஞ்ச புண்ணியம், ரெண்டையும் கொண்டு வந்து என்ன செய்வார்? ஒரு கோட்டில் நிறுத்துவார். இதே இடம் வச்சுக்குவோம், நான் ஏதோ செஞ்சிருக்கிறேன், ஆனாலும் இங்கே வந்து உக்காந்துருக்கிறேன், நீங்கள் ஏதோ செஞ்சிருக்கிறீங்க, வந்து உக்காந்துருக்கிறீங்க, ஏதோ ஒரு புண்ணியம் இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு புண்ணியம் இருக்குது, நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் புண்ணியம் தனித்தனி.
நீங்க செஞ்சது உங்களுக்கு, நான் செஞ்சது எனக்கு. இந்த ரெண்டையும் ஒரு கோட்டில் கொண்டு வந்து நிறுத்தி இங்க உட்கார வைக்கிறாரா இல்லையா? இதுக்கு யாரு வேணும்? பெருமான் வேணும் இல்லையா? இல்லைன்னா என்னது, நான் செஞ்சது உங்களுக்கு வராது, நீங்க செஞ்சது எனக்கு வராது. அவரவர் செஞ்சது அவரவருக்கு. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து கொடுப்பது யாரு? பெருமான் தான். அவனை எல்லாத்தையும் ஒரு கோட்டில் நிறுத்துறான். எனவே எனது ஏற்போர் மனமும் கொல்லப்படும். அற்றாகலி நன்றோ மறுத்தற்கண் புந்தியில் கிடந்து போந்ததென பொது வகையா எழுத்து ஓதி விடுத்ததும் என்ப. அதை மறுத்தற்கு புந்தியில் கிடந்ததுன்னு சொல்வது என்னதுங்க? பொது வகையா மறுக்கிறார். உண்மை அதுதான். செஞ்ச வினை எங்க இருக்கு? புத்தி தத்துவத்துல இருக்கு. புத்தி தத்துவத்துல தான் இருக்குது. அதுல என்ன தகராறு?
அதே வந்து
தானே பயன் தருங்கிறது பொருந்தாது.
புத்தியில இருக்கு, ஆனா
புத்தியில இருக்கும். புத்தியில இருக்கிறத யார் எடுத்து பயன் கொடுப்பா?
பெருமான்.
பெருமான் பயன் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா, ஏற்போனுக்கு ஒரு புத்தி தத்துவத்தில் ஒரு வினை, கொள்வோனுக்கு ஒரு புத்தி தத்துவத்தில் ஒரு வினை. இந்த வினையும் அந்த வினையும் கொண்டு வந்து சேர்த்துறது யாரு? பெருமான். இவனை இந்த நேரத்துக்கு நீ அந்த வீதியில போ அப்படின்னு போக வைப்பாரு. அவனை வர வச்சு அவனை வம்பில் இடாம பாரு. இழுத்தவன அவன் ரெண்டு வைப்பான். புரியுதா இல்லையா? இப்போ அவன் வினை அவனுக்கு, இவன் வினை இவனுக்கு, ரெண்டையும் கொண்டு வந்து கூட்டுறது யாரு? பெருமான். இல்லைன்னா இவன் தனியா போய் பிரயோஜனம் இல்லை, அவன் தனியா வந்து பிரயோஜனம் இல்லை. அந்த வினை அங்க நடக்கணும்னா அந்த நேரத்தை குறிச்சு இவன் சும்மா தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி சும்மா வாக்கிங் போடா அப்படின்னு எழுப்புவார். இவன் தூங்கிட்டு தான் இருந்தேன், ஏதோ ஒரு மாதிரி வயிறு சரியா ஜீரணமாகலையா, அப்படியே நடந்து போனாங்க, என்னன்னே தெரியல, வந்தான் திமு திமுன்னு ரெண்டை வச்சுட்டானுங்க, ஏதோ மப்புல இருந்தா நாட்டிருக்குது. அப்படி என்னது இது? ஒரு காரணம் இல்லை. நம்ம போயிட்டு இருக்கோம், நாங்கள் வாக்கிங் போகிறோம், ஒரு டூ வீலரில் என்ன செய்யறான், வந்து பின்னாடி வந்து ஒரு இடி இடிச்சு கீழே தள்ளிட்டு போயிடுறான். இப்போ அவன் ஒன்றும் வேணும்னு இடிக்கல, அவன் ஏதோ வந்தான் போனான். இவனும் போக வேண்டான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், என் கெட்ட நேரம் எந்திரிச்சு போயிட்டேன். சொல்றமா இல்லைங்களா? அப்ப என்னது கொண்டு வந்து ஊட்டுறாரு. அதை எல்லாத்தையும் ஒரு நேர் கோட்டில் குவிக்கிறதுக்கு கர்த்தா வேணும். கர்த்தா எல்லாம் வினை என்ன செய்யாது, பயன் கொடுக்க முடியாது. அதனால அங்க சொல்றார்.